Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி ஒரு மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ ஒன்று பார்க்கலாங்க. அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக நான் நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோஸில் எல்லாமே திரும்ப திரும்ப கமெண்ட் வருது, அந்த முளைக்கட்டின பச்சை பயிரெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, அது ஈஸி மெத்தட் இருந்தால் சொல்லுங்களேன்னு. கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆக்சுவலி நான் ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் ரெகுலராகவே முளைக்கட்டின பயிர் வகைகளை வீட்டில் செஞ்சு வச்சுப்பேன். மோஸ்ட்லி ரெகுலராகவே இந்த பயிர் வகைகள், முளைக்கட்டின பயிர் வகைகள் வச்சு சமையல் எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பச்சை பயிறு மற்ற எந்த பயிர் வகைகள் வேணாலும் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸி சிம்பிள் மெத்தடு தான். பட் ரொம்ப நல்லதுங்க. நம்ம பருப்பு பயிர் வகைகளெல்லாம் முளைக்கட்டி அதுக்கப்புறம் நம்ம சமைக்கிறது. பருப்பு வகைகளை நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கும் முளைக்கட்டி சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சத்துக்கள் அதிகமாகும். யூஸ்வலி புரோட்டீன் சத்து அதிகம் பருப்பு வகைகளில். நம்ம முளைக்கட்டியெல்லாம் செய்யும்போது அது ரொம்ப நல்லது. நிறைய புரோட்டீன் சத்து கிடைக்கும், நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, நிறைய மைக்ரோநியூட்ரியன்ஸ் கிடைக்கும். ரொம்ப நல்லதுங்க. ஸோ முளைக்கட்டின பயிர் வகைகள் சாப்பிட விருப்பப்படுறவங்களுக்கு இந்த மெத்தட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இங்கே ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சை பயிரை நல்லா ஒரு தடவை அலசி கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வைக்கிறேன். மினிமம் ஒரு பத்து டு பன்னெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஸோ தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவாங்க. இங்கே ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பச்சை பயிறு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. கொஞ்சம் சாஃப்டாக அந்த சைஸ் பெருசாக இருக்குது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே சமைக்கலாம் நம்ம. பட் முளைக்கட்டி சமைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாங்க. நம்ம வீட்டில் காயெல்லாம் கட் பண்ணி போட்டு கழுவி வடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கொலாண்டர், ஒரு காய் வடிகட்டி பாத்திரம் ஒன்று வச்சுருப்போம் இல்லைங்களா, ஓட்ட ஓட்டையாக. இப்போ அதில் தான் அந்த பச்சை பயிரை நான் கம்ப்ளீட்டாக தண்ணியை வடித்து அப்படியே வச்சிட்றேன். இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு, ஆனால் ஈரப்பதம் அந்த பச்சை பயிரில் இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்துலேயே நல்லா ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கிற பச்சை பயிரை அப்படியே விட்டுருவோங்க. ஒரு பத்து டு பன்னெண்டு மணி நேரம் இந்த பாத்திரத்தில் அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி அப்படியே அந்த கிச்சன் ஸ்லாப் மேலே அப்படியே ஒரு இடத்துல வச்சுருவோம். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது ஸ்லைட்லி முளை விட்டு வந்திருக்கும். எல்லா பச்சை பயிர்லேயும் முளை விட்டு வந்திருக்கும். இன்னொரு கூடுதலாக இன்னொரு நாலஞ்சு மணி நேரம் விடும்போது இன்னும் கொஞ்சம் இந்த முளை பெருசாகும். அவ்வளோதான். இது ஒரு சிம்பிளான மெத்தடு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி வச்சிடலாங்க, இருக்கட்டும். ஒரு பத்து டு பன்னெண்டு மணி நேரம் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இந்த பருப்பு இருக்கட்டும்.
இப்போ ஒரு நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எல்லா பருப்புலேயுமே அழகாக முளை விட்டு வந்திருக்கு. நல்லா சின்ன சின்னதாக அழகாக முளை விட்டு வந்திருக்கு பாருங்கள். பருப்பு இன்னும் கூட கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக அருமையாக வீட்லேயே நம்ம முளைக்கட்டின பச்சைப்பயிறு ஜம்முன்னு செஞ்சாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலான டைம் வைக்கும்போது அந்த முளை வந்து இன்னும் கூட கொஞ்சம் லென்த்தியாக வளர்ந்து வரும். அவ்வளோதாங்க, அருமையான சத்தான முளைக்கட்டின பச்சைப்பயிறு. ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வடிதட்டு வடிகட்டி பாத்திரத்திலேயே நம்ம அழகாக பண்ணிடலாம். கான்செப்ட் என்னன்னா, அதாவதுங்க அந்த ஈரப்பதத்தோடு இருக்கிற ஊறுன முழு தானியங்க மேலே வெளிச்சம் சன்லைட் பட்டாவே நம்மளுக்கு முளை விட ஆரம்பிச்சிரும். அதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வடிதட்டு பாத்திரத்தில் இதை போட்டு வச்சு நம்ம மூடி வச்சுட்டா அந்த ஓட்டோட்டையாக இருக்கு இல்லைங்களா, அது வழியாக அந்த சன்லைட் உள்ளே போகும், முளை விட ஆரம்பிச்சிடும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ முளைக்கட்டின பச்சைப்பயிறு செஞ்சு வச்சுட்டா நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். அதை வச்சு சாலட் பண்ணலாம், தோசை பண்ணலாம், பச்சைப்பயிறு சாதம், பச்சைப்பயிறு சுண்டல் பண்ணலாம். இது அடிக்கடி எங்கள் வீட்டில் பண்ணுவேன். அப்புறம் கொங்கு நாட்டு ஸ்டைலில் முளைக்கட்டின பச்சைப்பயிறு வச்சு அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் பண்ணலாம். அந்த ரெசிபியெல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். இது வந்து தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏங்க பச்சைப்பயிறு மட்டும்தான் இந்த மெத்தடில் நம்ம முளைக்கட்ட முடியுமா? மற்ற பருப்பு வகைகளும் தானியங்களும் நம்ம முளைக்கட்டலாமா? தாராளமாக முளைக்கட்டலாங்க. நான் இப்போ தட்டைப்பயிறு எப்படி முளைக்கட்டுறதுன்னு காமிக்கிறேங்க. இங்கே ஒரு சிம்பிளான மெத்தடு தான். இதுக்கு ஒரு இதுக்குன்னே டிசைன் பண்ணின பாத்திரம் இருக்குது இந்த மாதிரி. ஸோ அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி முளைக்கட்டுறதுன்னு காமிக்கிறேங்க. இப்போ தட்டைப்பயிறு ஒரு இரநூறு கிராம் எடுத்து நல்லா ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தா நம்மளுக்கு நல்லா பயிறு ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ அகைன் இதையும் வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஹோல்ஸ் இருக்கிற அந்த பாத்திரத்தில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். வடிதட்டுலையும் போட்டுடலாம். பட்டு இப்படி பயிர் வகைகளை முளைக்கட்டுறக்குன்னே பர்டிகுலர்லி டிசைன் பண்ணின பாத்திரங்கள் நம்மளுக்கு கிடைக்கிது. பாத்திர கடைகளில் ஆன்லைனில் எல்லாமே கிடைக்கிது. நான் இன்றைக்கி அந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணி இந்த தட்டைப்பயிறு முளைக்கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஊற வச்ச தட்டைப்பயிரை ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு ஈரப்பதம் இருக்குது அப்படியே எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். இந்த ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணுறதுக்குன்னே பாத்திரங்கள் விற்கிறாங்க, இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மாதிரி. அதில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இது டிஃப்ரெண்ட் சைஸ்லேயும் கிடைக்குதுங்க, சின்னதும் பெருசுமா. இது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த பாத்திரங்களோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஜஸ்ட் ஊற வைக்கிறோம், தண்ணியை வடிச்சிட்டு இந்த பாத்திரத்தில் போட்டு மூடி எடுத்து வச்சிடுறோம். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து நெக்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஜம்முன்னு அழகாக அப்படி முளை விட்டு வந்திருக்கும். இதில் நம்ம சுண்டல் தாளிக்கலாம், சாதம் தாளிக்கலாம், குழம்பு வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஜம்முன்னு இருக்கும், ரொம்ப சத்தானது. ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு மெத்தட்லையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இது ரொம்ப ஈஸியான மெத்தட் இந்த பயிர் வகைகள் முளைக்கட்டுறது. நம்ம பச்சை பயிறு தட்டைப்பயிறு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா பயிர் வகைகளுமே இதே மாதிரி பண்ணலாம். சுண்டல் பண்ணலாம், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி, இது எல்லாமே இதே மெத்தடில் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.